மதிய சாப்பாட்டுக்கு ஈஸியாக ஒரு டிஷ் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற அவரைக்காயும் பீன்ஸையும் போட்டு ஒரு சூப்பரான பொரியல், அப்புறம் வெண்டைக்காயை வச்சு பஞ்சாபி ஸ்டைலில் ஒரு திக் கிரேவி ஒன்று பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் கிரேவி ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அளவு அதிகமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாகவே இருக்கணும். அதில் வெண்டைக்காய் வந்து நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நல்லா போட்டு ஆயிலில் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா சுருங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாவது ஆகும். இந்த கிரேவி பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இது வெண்டைக்காய் வதக்கிறது தான் இதில் வேலையே. இதுக்கு முக்கியமாக அப்பளம் வறுத்துக்கணுங்க சைடிஷாக, அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ஊர் ஸ்டைலில் முறுக்கு வடகம், அதாவது முறுக்கு வடகம் எப்படி செய்யணுங்கிற வீடியோவோட நம்ம வந்து அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் சூப்பராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். அந்த இடத்துல பாருங்கள் எப்படி சுருங்கி வந்துருக்குன்னு. இந்த மாதிரி டயத்தில் நம்ம எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அந்த கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அதுலேயும் சோம்பு கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பட்டை ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஃப்ளேவர் காட்டி. கருவேப்பிலை ஒரு கை நிறையா சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு நல்லா நுணுக்கி வச்சுருக்கோம், தட்டி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்து நல்லா வதக்கிடலாம். 2 பெரிய வெங்காயங்க மீடியம் சைஸில், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து இந்த கிரேவிக்கு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து மிக்சியில் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து தக்காளி அரைச்சி ஊற்றினா தான் இந்த கிரேவி வந்து நல்லா திக்னஸாக வரும். அதுக்கு தக்காளியை நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு 2 நிமிஷமாவது நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா எண்ணெய் தெளிஞ்சு வரும், பார்த்தாலே தெரியும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 50 கிராம் தயிர் வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு மெயினாக சேர்க்குறதே இந்த தயிர் தான். இந்த தயிர் வந்து வெண்டைக்காயோடு மிக்ஸ் ஆகி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி இன்னும் நம்மளுக்கு காரமாக வேணும்னா நம்ம அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் நிறையா சேர்த்துக்கலாம். இப்போ கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகல. வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா அப்படியே வதக்கணும். இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா அதோட மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா பாயில் ஆகி தான் இருக்குது. அதனால் நல்லா பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை சேர்த்து நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடணும். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம இதோட விட்டுறக்கூடாது. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா மசாலா நல்லா உள்ளே இறங்கணும் வெண்டைக்காய்க்குள்ளே. அதனால் நம்ம மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நல்லா கிரேவி மாதிரி பக்குவமாக வரும்.
மூடு போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த தயிரோட ஃப்ளேவரு வெண்டைக்காவோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும்போது சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரிக்கு, தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்கும். இதுக்கு வந்து முறுக்கு வடகம் இந்த மாதிரி அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே போதும். நம்ம வந்து அதுக்கு வந்து சூப்பராக பீன்ஸு அவரைக்காய் வச்சு ஒரு சூப்பரான பொரியல் பண்ணியிருக்கோம். வாங்க அதை பார்க்கலாம். அடுத்து ஒரு பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு 1/2 ஸ்பூன், சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு கை நிறையா கருவேப்பிலையை எடுத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக இருக்கணும் இந்த மாதிரி. அதான் நம்ம அந்த காயோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே இந்த நம்ம அவரைக்காவும் பீன்ஸும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி சூப்பராக ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இதை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷமாவது நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கிட்டு இதுக்கு மசாலாங்கிறது நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. மஞ்சப்பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இதை பார்த்திங்கன்னா வெறும் வாயிலே சாப்பிட்றலாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெந்து வர்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுத்தாலே போதும். இது வெந்து வர்றதுக்கு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா மட்டும் போதும். அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி அரை டம்ளர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்தால் போதும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதுக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு கை நிறையா தேங்காய், பச்சை மிளகா காரத்துக்கு, நம்மளுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா தான் சேர்க்கணும், மிளகா பொடியெலாம் சேர்க்கக்கூடாது. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம காயை பார்க்குறோம். காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம அரைச்ச தேங்காவை நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடணும். வந்ததுக்கப்புறமும் நல்லா வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இதுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா மிளகா பொடி அப்படி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. பச்சை மிளகா தான் அரைச்சி சேர்க்கணும். அதான் நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெறும் வாயிலே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இதை சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. தேங்காய், அவரைக்காய், பீன்ஸ் இந்த மூணையும் அப்படியே மிக்ஸ் ஆகி நல்லா வதக்கி சாப்பிடும் போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. வெண்டைக்காய் கிரேவியும் ஈஸியாக பண்ணிட்டோம்.
பீன்ஸும் அவரைக்காய் பொருளும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
முறுக்கு வடகத்தோட வீடியோவும் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுவோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.